எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 2024 ஜூன் மாதம் முடிவதற்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசியினர் யாரார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களும் ரொம்ப விளக்கமாக சொல்லப்படுகிறது. நிச்சயம் ஜூன் 30 முடிவதற்குள் இது அத்துணை பேருக்கும் நடக்கும். நல்ல விஷயங்கள் நடப்பவர்கள் அதற்குரிய இறை வழிபாடை செய்யுங்கள். சற்று பாதகமான சூழ்நிலையில் பலன்களை அடைய போகும் ராசியினர் அதற்குரிய பரிகாரங்களை செய்து தப்பித்து கொள்ளலாம். முதல்ல வரவங்க மேஷ ராசிக்காரங்க. முதல்ல உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு பார்க்கும்போது காது, மூக்கு, தொண்டை, ENT என்று சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அல்லது ஏதாவது சின்ன ஒரு அறிகுறி தென்பட்டாலும், வலியோ இல்லை வேற ஏதாவது ஒரு அறிகுறி தென்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகுங்கள். இந்த ஜூன் மாதம் முடியும் காலம் வரை விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாலும் வந்த வினை வந்தபடியே நீங்கிவிடும். செல்வாக்கு அதிகரித்து தொழில் சிறப்பு அடைந்து பதவி உயர்வு கிடைத்து சுய தொழிலிலே வெற்றி கிடைத்து உங்களினுடைய அத்துணை விதமான முயற்சிகளிலும் வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கப் போகும் காலகட்டமாக இக்காலகட்டம் விளங்கும். உங்களுக்கு பேர் புகழ் என்று அத்துணையும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமையும். எதிரி பிரச்சனை நீங்கும், பணத்தட்டுப்பாடு அடியோடு நீங்கும். ஆக மொத்தத்திலே இந்த மேஷ ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ஜூன் 30 வரை உள்ள காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கு. யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு நன்மைகளை வழங்கும் காலகட்டமாக இருக்கிறது. அடுத்து ரிஷபம் ராசிக்கார நண்பர்கள், இவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு பார்த்தா ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனை, அதாவது சர்க்கரை, பிபி, இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு ரத்தத்தில் பரவுற பிரச்சனை ஏதாவது வந்தது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சளி பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது துர்கா தேவியை வழிபாடு செய்யறது சிறப்பான பலனினை கொடுக்கும். துர்கை மாதாவிற்கு செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் இருக்கிற அந்த காலத்தில் செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவோம். அந்த டைமில் எலுமிச்சை தீபம் ஏற்றி எலுமிச்சை சாதம் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்தீங்கன்னா வந்த வினை வந்தபடியே நீங்கும்.
உங்களுக்கு விரயம் ஏற்படலாம், வீண் பண விரயம் ஏற்படலாம். பார்த்து கவனமாக செலவு செய்யுங்கள். உத்தியோகத்திலே சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். வந்தாலும் அந்த சிக்கல் அடியோடு நீங்கியும் விடும், கவலை வேண்டாம். எதிரி பிரச்சனை இருந்தால் அதுவும் நீங்கும், பிரச்சனை வேண்டாம். முன்னேற்றம் நன்றாக இருக்கிறது. ஆனி மாதம் என்றாலும் கூட கவலை வேண்டாம். சுப செய்திகள் வந்து சேரும். சுப விசேஷங்களுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் முன்னெடுக்கலாம். விலை உயர்ந்த பொருள் வாங்குவதில் சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இதுதான் உங்களுக்கு இருக்கிற பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். அடுத்து மிதுன ராசிக்கார நண்பர்கள். மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். ஸோ இந்த நரம்புகளில் ஏதாவது சின்ன இஷ்யூ வந்தாலும் உடனே மருத்துவரை அணுகுங்கள். ஹனுமன் வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயரை சிரத்தையோடு வழிபட்டு அனுமன் சாலிசா படியுங்கள், நன்மை நடக்கும். ஆஞ்சநேயரினுடைய அருளால் வந்தவினை வந்தபடியே தீரும். உத்தியோகம், தொழில், படிப்பு இதில் இருந்த தடைகள் அத்துணையும் நீங்குவதை பார்க்க முடியும். வீண் பழியும் வீண் பாவங்களும் ஏற்படும். தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்க மேல 4 பேர் ஒரு தவறான பழிபாவங்களை சுமத்தும்படியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. அதற்கு என்ன பண்ணலாம்? பெரியவங்க சொல் பேச்சு கேட்கணும். இந்த ஒரு ஜூன் 30 வரைக்கும் நீங்களே சுயமாக எதுவும் முடிவுகளை எடுக்காமல் பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு முடிவுகளை எடுங்க. கோபம் வேண்டாம், கோபம் வேண்டவே வேண்டாம். அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனை நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம், யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். விட்டு கொடுத்து போங்க, அமைதியா போங்க. அதே மாதிரி பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்று சொல்லக்கூடிய ரகசியமாக தனிப்பட்ட உங்களுக்கு மட்டுமே தெரிந்த சில விஷயங்களை உங்களுடனேயே வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடத்துல ஷேர் பண்ண வேண்டாம், அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தலாம். இதுதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசி பலன். அடுத்து கடகம் ராசிக்கார நண்பர்கள், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூன்னு பார்த்தா சளி தொந்தரவு, ஏதாவது அலர்ஜி பிரச்சனையினால ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அது, ஒவ்வாமை பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது, இந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூ தான் வரும். மற்றபடி பயம் வேண்டாம். வார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன வார்த்தைகளும் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டு சென்றுவிடும். ஸோ வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருங்க. உங்களுடைய தொழிலில் அனுகூலமான சூழ்நிலையே வரும், கவலை வேண்டாம். உங்களுடைய கனவுகள் அத்துணையும் நிறைவேறும். எதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். வியாபாரத்தில் சக்சஸ் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம்.
என்னால் இது செய்ய முடியும் அது செய்ய முடியும், நான் உங்களுக்கு இந்த டைம்குள்ளே செஞ்சிடறேன்ட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கவும் வேண்டாம். எதிரி பிரச்சனை அப்படிங்கிறதே வேண்டாம். அதாவது அந்த வாக்கு கொடுத்து நண்பர்களும் உங்களுக்கு எதிரியாகி விடுவார்கள். ஸோ வாக்கும் கொடுக்க வேணாம், உங்களுக்கு யாரும் எதிரியாக ஆக வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம்னா புதன்கிழமை மதியம் 1 to 2 புதன் ஹோரையில் உணவு தானம் கொடுங்க. எந்த உணவு வேணாலும் கொடுக்கலாம். புதனின் அருளால் வாக்கு சித்தி சுத்தமாகும், புத்தி தெளியும். இதன் மூலமாக வந்த வினையை நீங்கள் வராமல் தடுத்து கொள்ளலாம். ஏதாவது நிலம் வாங்கணும், அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வாங்குங்க. ஏன்னா நிலம் வாங்குறதுல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தொழில் உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். இந்த விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல மட்டும் கவனம். வாங்கின பொருளை பத்திரப்படுத்தி வைங்க, களவு போக வாய்ப்பு இருக்கு. அடுத்து சிம்ம ராசிக்கார நண்பர்கள். சிம்மம் ராசிக்கார நண்பர்களை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூன்னு பார்த்தா முதுகு கழுத்து பிரச்சனை ஏற்படலாம். ஏதாவது neck pain, back bone pain வந்ததுன்னா உடனே மருத்துவரை அணுகுங்க. சிவன் வழிபாடு செய்யுங்க, நமசிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க, நன்மை நடக்கும். உத்தியோகத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி அரசு தரப்புல இருந்து என்ன நீங்கள் நினைச்சிட்டு இருந்தாலும் அது அத்தனையும் சக்சஸாக உங்களை வந்து அடையும். மனைவியோட ஆதரவு கிடைக்கும். அது மூலமாக நீங்கள் எந்த காரியத்திலையும் துணிச்சலாக இறங்கி அதில் சாதிக்க முடியும். கருத்து வேறுபாடு நீங்கும். அது மனைவியிடமாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களோட இருந்தாலும் சரி, உறவினர்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் அடியோடு நீங்கும். உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். பெரிய முதலீடுகள் செய்வீர்கள். ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நிச்சயமாக கோடீஸ்வரர் தான். சிவன் வழிபாடும் சிவன் மந்திரத்தையும் முறையாக இந்த ஒரு ஜூன் 30 வரைக்கும் பாராயணம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கூட நல்ல ஒரு சக்சஸ் இருக்கு. மனைவியிடமும் உயர் அதிகாரியிடமும் சற்று வாக்குவாதம் செய்யாமல் தாழ்ந்து போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து கன்னிராசிக்கார நண்பர்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். விநாயகர் வழிபாடு செஞ்சீங்கன்னா வந்த வினை வந்தபடியே நீங்கும்.
கல்வி சூப்பராக இருக்குது. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சத்ரு நாசம் ஆவார்கள். உங்களுக்கு எதிரி பிரச்சனைலாம் வராது. வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமாக வெற்றி கிடைக்கும். தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். படிப்பு வேலையிலே இருந்து வந்த தடைகள் நீங்கும். அடிமை தொழில் இது நாள் வரைக்கும் செஞ்சிட்ருக்காங்க, லேபர் ஒர்க் மற்றவங்கிட்ட செஞ்சிட்ருக்காங்கன்னா சுயதொழில் செய்யறதுக்கு உண்டான ஸ்டெப் எடுப்பீங்க. சுப விரயம் தான் ஏற்படும். விரயம் அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்குது. சுப விரயம், வீண் விரயம். சுப விரயம் ஏற்படும், பயம் வேண்டாம். பணத்தட்டுப்பாடு நீங்கும். சொல்ல போனால் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் ஒரே வார்த்தையில். அடுத்து துலா ராசிக்கார நண்பர்கள், உங்களுக்கு சளி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வழிபடக்கூடியவர்கள்னா சித்தர் வழிபாடு செய்யலாம். சித்தர்கள், அதாவது இந்த 18 சித்தர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்கள வழிபாடு செய்யலாம். சித்தர்களினுடைய பீடங்கள், சமாதிகள் அங்கு சென்று வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாயிருங்க. மற்றபடி தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கு. வேற்று நபர்களினுடைய ஆதரவால் முன்னேற்றம் நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் தடைகள் நீங்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். வந்த வினை வந்தபடியே நீங்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. சண்டை சச்சரவு உண்டு, அது நீங்கும். உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யாரிடமும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். ரகசியங்களை வெளியே சொல்ல வேண்டாம்னு நாம் சொல்லுவோம். அதே மாதிரி சொல்லணும்னா உங்களுக்கு சின்ன பரிகாரம்னா புதன்கிழமை மதியம் 1 to 2 புதன் ஹோரையில் உணவு தானம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து விருச்சக ராசிக்கார நண்பர்கள், ஃபஸ்ட்டு விஷயம் கோபம் வேண்டாம். நான் இந்த ஜூன் 30க்குள்ளே நீங்கள் பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா கோபப்படக்கூடாது. கண்டிப்பாக கோபப்படவே கூடாது. தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடம்பு ஹெல்த் இஷ்யூ நல்லா பார்த்துக்கோங்க, ஏதாவது வர வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, அதாவது தலையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனம். முருகர் வழிபாடு செய்யுங்க. முருகர் வழிபாடு செய்யறதுனால நல்ல பலன் உண்டு. கந்தசஷ்டி கவசம்லாம் வாசிக்கலாம். யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இழுபறியாக இருந்த விஷயம்லாம் நிறைவேறும். நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலும் சண்டைகள் வரும், சச்சரவுகளும் வீண் துரோகங்கள் வரும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இரவு பயணத்தை தவிர்க்க வேண்டும். இரவில் வண்டி எடுத்துகிட்டு ஊர் சுற்ற போகிறாங்காதீங்க, வெளியில் போகிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இன்னொருத்தர் யாரையாவது துணை கூட்டிகிட்டு போங்க. இல்லைன்னா ஒரு தேங்காய் உடச்சிட்டு போங்க, அல்லது ஒரு எலுமிச்சங்காய் சுற்றி போட்டு போங்க. முடிந்த அளவுக்கு இரவு பயணத்தை இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் என்று சொல்கிற பஸ்ஸில் போய்க்கிறது நல்லது. ரொம்ப தூர பயணம், இரவு பயணம்னா நீங்கள் ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஜூன் 30 வரைக்கும் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கிற காலகட்டம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களினுடைய ராசி பலன். உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி நீங்கள் பைரவர் வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். குரு பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு ஏற்றம் தான். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல் நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், அசையா பொருளினுடைய சேர்க்கை ஏற்படும். நிறைய விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் தான். நீண்ட நாள் இருந்த அந்த மன கஷ்டம் ஏதாவது நினச்சிட்டு நிறைவேறணும்னு நினச்சிட்டு இருந்தால் அது எல்லாமே நிறைவேறும். ஒரே ஒன்று அப்படின்னு கேட்டால், வெளியாளுங்க விஷயத்தில் நீங்கள் தலையீடு பண்ண வேண்டாம். வெளிமக்களின் விஷயங்களில் நீங்கள் தலையீடு பண்ண வேண்டாம். எனக்கு என்ன அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வர்றது நல்லது. மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு அமோகமான காலகட்டம்னு தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்து மகர ராசிக்கார நண்பர்கள், உங்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. டென்டல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெருமாள் வழிபாடு செஞ்சால் அதெல்லாம் நீங்கும், சிறப்பாக இருக்கும். வெற்றி மட்டுமேங்க. ஜூன் 30க்கு முடிகிற வரைக்குமே வெற்றி மட்டும்தான் நீங்கள் சுவீகரிப்பீங்க. அரசு தொடர்பான எல்லா விஷயமும் ஜெயமாகும். வழக்கில் எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக வரும். மேலதிகாரிகளினுடைய அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வெற்றி கிடைக்கும். வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகும். எதிரி பிரச்சனை நீங்கும். தொழிலில் ஏற்றம் கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லாமே சக்சஸ். லாபம் பல மடங்கு ஏற்படும். அரசு துறையில் முன்னேற்றம் ஏற்படும். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும், சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் குருவருளால் அது அத்துணையும் நீங்கி உங்களுக்கு சக்சஸ் ஏற்படும். அடுத்து கும்பம் ராசிக்கார நண்பர்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம்.
அனுமன் வழிபாடு செய்யுங்கள், நல்லது நடக்கும். அனுமன் சாலிசா படியுங்கள், சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களுடைய தொழிலிலே நல்ல சக்சஸ். விட்டு கொடுத்து போங்க, நல்ல தொழில் அமையும். தன்னால் தொழிலே அமையலைன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் அமையும். வண்டி வாகனம் ஓட்டும்போது மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தடைகள் நீங்கும். கூடா நட்பு கேடாய் முடியும் என்ற ஒரு வாசகத்திற்கு ஏற்ப நீங்கள் கொஞ்சம் நட்பு வட்டாரங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து மீனம் ராசிக்கார நண்பர்களுக்கு எப்படி இதுன்னு பார்ப்போம். ரத்தத்தில் பிரச்சனை ஏற்படலாம். அதே தான் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான பிரச்சனை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விட்டு கொடுத்து போங்க, யாரிடமும் சண்டை வேண்டாம், சச்சரவு வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. வீண் கௌரவமும் முரட்டு பிடிவாதமும் வேண்டாம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களாலேயே அந்த வாக்குகளை நிறைவேற்ற முடியாத காலகட்டமாக அமையலாம். ஸோ யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். லாபம் பன்மடங்கு உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பிரச்சனை எல்லாமே தீரும். சகல விதத்திலும் வெற்றிகள் தான். நீண்ட நாள் இருந்து வந்த மிகப்பெரிய சிக்கல்கள் யாவும் தீரும். இந்த வீடியோ பதிவிலே 12 ராசிகளுக்கும் உண்டான ஜூன் 30 வரையிலான ராசி பலன்களை விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.